வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலை நேரத்திலே சரிஞ்சு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு இன்னொரு முக்கிய காரணமாக இந்திய பங்கு சந்தையும் காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் செம்மையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை 100 ரூபாய் வந்தது. காலை நேரத்தில் 10 பைசா விலை சரிஞ்சு 99 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. 8 கிராம் 800 ரூபாவாக காணப்பட்டது. 80 பைசா விலை சரிஞ்சு 799 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலை நிலவரத்தில் மட்டும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் எப்படி இருக்குன்னா 90,000லேருந்து 94,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேலை 24 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,800 இருந்தது. காலை நிலவரத்தில் 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7,799 இருக்கு. 8 கிராம் 62,400 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. நீங்க இதே போல தங்கம் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 62,392 காணப்படுது. இது மேலும் சரிய போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியுதுங்க. இது எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் இப்போ 62,000 காணப்படுறது. 56,000லேருந்து 59,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா போகுது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,150 வந்து 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7,149 இருக்கு. இதே போல தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,200 காணப்பட்டது. காலை நேரத்தில் 8 ரூபாய் சரிஞ்சு 57,192 காணப்படுது. இன்னைக்கு வந்து இது அதிரடியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மதிய நிலவரத்தில் 8 கிராமோட விலை மேலும் இந்த வாரத்தில் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 51,850லேருந்து 55,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த காரணத்தை வந்து வலு சேர்க்கிற விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைஞ்சிருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வருடம் முடியறதுக்குள்ள நம்மளுக்கு வந்து 86 ரூபாய் தொட்டா கூட நம்மளுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு 85 ரூபாய் தொட்டுருச்சு. மீதம் இருக்க நாட்களையும் இது ஏவேகத்தில் உயர்றப்ப இது 86 ரூபாயிலேருந்து 89 ரூபாய் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தில் இங்கு இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று மாறி மாறி காணப்படுகிறது. இப்படி மாறி மாறி காணப்பட்டாலும் நமக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை போலவே தங்கத்தின் விலையும் ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் நமக்கு சரிவிற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு சென்ற வாரத்தை போலவே தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். போன வாரத்தை போல இல்லாமல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிறு சிறு ஏற்றங்கள் தான் இருக்கும். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாட்களில் வந்து அதிரடியான ஏற்றங்கள் இருந்தது. ஆனால் இந்த வாரத்தில் அப்படி இருக்காது. வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களோட வேகமும் தாக்கமும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால வந்து தங்கத்தோட விலையில சரிவை நம்ம தொடர்ச்சி எதிர்பார்க்கலாம்.